Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Jayaguru Raya. இப்போ இந்த நான் சொல்றேனே, இந்த யோகி ராம் சுரத்குமார், இது வந்து ஒரு நாமம். நாமம் அப்படின்னா என்ன அப்படின்னா இறை நாமம். இறை நாமம் நாமம் இப்போ நம்ம ஒருத்தரை கூப்பிடுறோம். ஒருத்தரை கூப்பிடும்போது ராமா அப்படின்னா அந்த அவர் திரும்பி பார்ப்பார். ஒரு ம மனிதன் திரும்பி பார்ப்பார். அதே ராமனை நம்ம வந்து ஏ கழுதையே அப்படின்னா கோவம் வரும் இல்லையா? என்ன என்ன போய் கழுதைன்னு சொல்லிட்டியா? அந்த மாதிரி அந்த பெயர் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டும் இல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கே இறை அருள். அது இறைவன்கிறது ஒண்ணுதான். அது ஜீசஸா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், கிருஷ்ணாவா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், இறைவன்கிறது ஒரு ஓர் இது. அதாவது நம்மை விட உயர்ந்தவர், மானுடர்களை விட மற்ற ஜீவராசிகளை விட உயர்ந்தவர். கலியுகத்துக்கு எப்படி அப்படின்னா, கலியுகத்தோட அதாவது முதல்ல நாலு யுகமா பிரிப்பாங்க பெரியவங்கெல்லாம். முதல் யுகத்துல அந்த ஹோமம் பண்றது, அது இந்த மாதிரி நிறையா இதெல்லாம். இந்த கலியுகத்துல நாமம், இறை நாமத்திலேயே நம்ம வந்து அடைஞ்சுடலாம். பெரிய பெரிய ஹோமம் அதை பண்ண புண்ணியத்தை கலியுகத்துல இறை நாமத்திலேயே அடைஞ்சிடலாம் அப்படின்னு. அப்போ இந்த யோகி ராம் சுரத்குமார் அப்படிங்கிறது ஒரு இறை நாமம். அதை வந்து நார்த் இந்தியால அவர் பேரு, இப்ப இந்த நான் குறிப்பிடுறோமே, அவர் வந்து ஒரு பெரிய மகாத்மா. அவர் நார்த் இந்தியால அவர் நர்தரா அப்படின்ற ஊர்ல பீகார் ஸ்டேட்ல அவர் பிறந்து, அவர் வந்து அவர் பேர் ராம் குன்வர்னு பேரு. அவர் அவரோட சரித்திரம் தனின்னு வச்சுக்கோங்களேன். அவரோட சரித்திரம் அப்படி இருந்து அவர் இறை தேடல்ல இந்த பக்கம் இப்படி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பிறந்தார். ஐம்பத்தி ரெண்டுல இப்படி இறை தேடல் அப்படி வரும்போதுதான் அவர் முதல்ல பாண்டிச்சேரி அரவிந்தோ அரவிந்தரை பார்த்தார். அப்புறம் ரமண மகரிஷியை பார்த்தார். அப்புறம் கடைசியா கஞ்சன்காடு, கே இது மங்களூர் கர்நாடகா ஸ்டேட்ல கஞ்சன்காடு பப்பா ராம்தாஸ் ஆனந்தாசிரம் அவரை போய் பார்த்துட்டு அவர்கிட்டேருந்து அவர் வந்து மந்திர உபதேசம் வாங்கிட்டார். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அவர் வந்து அவரை ஏழு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவரோட குரு அவருக்கு கட்டளை போட்டிருந்தார். பக்கத்துல அங்க ஒரு மஞ்சப்ப கேவ்ஸ்ன்னு இருக்கு ஆனந்தாசிரம்ல. அங்க உட்காந்து அவர் யோகிராம் சுரத்குமார் அந்த நாமத்தை விடாம அதை இது பண்ணதுல அவருக்கு ராம தரிசனம் கிடைச்சு, குருவோட அருள் கிடைச்சு, அவர் இப்படி இந்த பக்கம் வரும்போது அவரோட குருவோட கட்டளை என்னன்னா, நீ வந்து இறைப்பணி பண்றதுக்காகவே நீ பிறந்திருக்க, நீ இப்படி தனியா நீ வந்து இந்த பக்கம் தனியா நீ இந்த இதை விட்டு கிளம்பி நீ எங்க போவ அப்படிங்கும்போது அவர் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி இங்க அந்த மாதிரி ஒரு வந்துட்டு அவர் வந்து அவரோட இதையே அதுக்கப்புறம் யோகி ராம் சுரத்குமார் அப்படிங்கிற நாமத்தை வரவங்க எல்லாருக்கும் சொல்லி அவர் என்ன சொன்னார், நீங்க தன்னை வந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தான் சொல்லுவார் எப்போதுமே, இங்கிலீஷ்ல this beggar this beggar அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்கார், you can test this beggar's name as you are doing research in laboratories. அதாவது இந்த பிச்சைக்காரனோட பேரை நீங்க தாராளமா டெஸ்ட் பண்ணி பாருங்க. எப்பப்போ கஷ்டத்துல இருக்கீங்களோ யோகி ராம் சுரத்குமார் அப்படின்னு இந்த பிச்சைக்காரனோட பேரை சொன்னீங்கன்னா, அப்பா, அவர் அப்பா அப்பான்னு குறிப்பிடுறது இறைவன். இறைவன் ஓடி வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த பிச்சைக்காரனுக்கும் இறைவனுக்கும் ஒரு கான்ட்ராக்ட். யார் இந்த பிச்சைக்காரனோட பேரை சொல்றாங்களோ அவங்களுக்கு இறை அருள் உடனே கிட்டி அவங்களுக்கு அவங்களோட கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். இப்போ இந்த அவரை அவர் இருக்கும்போது, அவர் உடலோடு இருக்கும்போது பார்த்த நிறைய பக்தர்கள், பெரிய புள்ளிகள் எல்லாம் அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள், பிளேயர்ஸ் எல்லாரும் பல பேர் அவரால் நல்ல நிலைமையில வந்து அடைஞ்சிருக்காங்க. பல பேர் பல பேர். அதே மாதிரி அவர் உயிரோட இருந்த காலத்திலையும் சரி, அவர் இன்னைக்கு அவர் சமாதியான நாள், அதாவது பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று அவர் சமாதியை எய்தினார். அதுக்கப்புறமும் அந்த யோகிராம் சுரத்குமார் அப்படிங்கிற அந்த பேர், அந்த நாமத்தை சொல்லியே பல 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 மிராக்கிள்ஸ் நடக்கிறது. பல மிராக்கிள்ஸ், சொல்லில் அடங்கா மிராக்கிள்ஸ். அன்னன்னைக்கு அப்பப்போ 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 ஜனங்கள் வந்து எழுதி கொடுக்குறாங்க. சரணாகதம்னு ஒரு மேகசின் வச்சு நடத்துறாங்க. இந்த யோகி ராம் சுரத்குமார் அப்படிங்கிற நாமம், அந்த நாமத்தை ஜபம் பண்ணி அந்த நாமத்தை சொல்லின்னு இருக்கிறதுனால பல பேரோட கஷ்டங்கள் தீர்ந்திருக்கு தீர்ந்திருக்கு தீர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்பவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிலையில எல்லாரும் வந்துன்னு போயின்னு இருக்காங்க. முக்கியமா எவ்வளவோ வியாதிகள், பல கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, வந்து பார்ப்பாங்க. எல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு சர்ஜரியும் போது போய் பார்த்தா இல்லை ஆப்ரேஷனே வேண்டாம். அதே மாதிரி ஆன்ஜியோ எடுத்திருப்பாங்க, மூணு பிளாக் நாலு பிளாக்கும்பாங்க. போய் நாமா சொல்லுவாங்க, நாமா எழுதுவாங்க. எல்லாம் ஜபம் பண்ணி போய் பார்த்தா ம், இதுவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி காலேஜ் அட்மிஷன், வேலை கிடைக்கிறது, எ- ஒ- எவ்வளவோ இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பேரருள், அந்த
எத்தனை வாட்டி சொல்லணுமா இந்த மந்திரத்தை?
என்னைக்கு சொல்லணும்? விடிஞ்ச உடனே சொல்லணுமா?
அதாவது இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இறை நாமத்துக்கு சட்ட திட்டமே கிடையாது. அதான் இன்னும் எவ்வளோ சுலபமாக்கியிருக்காங்கன்னா, பாத்ரூம் போறப்ப கூட சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கூட ராம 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 ராமன்னு சொல்லலாம். நேரம் காலம் குளிச்சுட்டு சொல்லணும், குளிக்காம சொல்லணும், பட்னியோட இருக்கணும், சாப்பிட்டுட்டு சொல்லணும்.
இல்ல, இந்த இவரோட மந்திரம், இந்த யோகிராம் சுரத்குமார்.
யோகி ராம் சுரத்குமாருங்கிறதுக்கும் அதே தான். அதுவும் நாமம் அப்படிங்கிறதுனால எந்த ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும், இன்ஃபேக்ட் பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனசு அதுல லயிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீ வெறும்னு சொல்லின்று, வெறும்னு யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார்னு சொல்லிட்டு இருந்தாலே அதுக்கு பலன் உண்டு. மனசு லயிக்கணுங்கிற, மனசு ஒ- ஒருமுகப்பட்டு சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லை. Not even a single Nama will become waste இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கார். ஒரு நாமம் கூட வீண் போகாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த நம்ம இப்போ வாழறதுக்கும் சரி, அதாவது நம்மளுடைய க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் பிறந்தோன்னா ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும் அல்லவா? அப்போ பார்த்தோன்னா, அப்போ கூட அவர் என்ன சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காருன்னா, யார் இந்த பிச்சைக்காரனோட நாமத்தை சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்கள இந்த பிச்சைக்காரன் நேர்ல வந்து கையை பிடிச்சு அழிச்சுன்னு போவேன். அதாவது எப்போதுமே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை நம்ம வேரோட பிடுங்கணும்னா அது எவ்வளோ, அதே மாதிரிதான் நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிர் பிரிஞ்ச உடனே நம்ம பிணமாயிடுறோம். அந்த உயிர் பிரியும் போது அது வந்து அவ்வளோ இதுவா இருக்கும், இந்த மரத்தை பிடுங்குற மாதிரி.